அது டீப் ஃப்ரைடு பஜ்ஜி, போண்டா, முறுக்கு அதுக்கெல்லாம் பதிலாக இது சாப்பிட்றது நல்லது. எதுக்காக இதில் வெஜிடபிள் சேர்த்துருக்கேன் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம கடையில் போய் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா வெறும் குழிப்பணியாரம் தான் இருக்கும். இதில் நான் சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது டிப்ஸ் மாதிரி நான் வந்து சொல்கிறத வந்து கவனமாக கேட்டுக்கிட்டாக்க யார் வேணால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். அதாவது வந்து poongaatru நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் மல்லிகா பத்ரிநாத். உங்கள் எல்லாருக்கும் நிறைய அதாவது சத்துக்கள் நிறைஞ்ச உணவாகவும் அதே நேரம் ஈஸியாக ஜீரணமாகிற மாதிரியும் முடிஞ்ச வரைக்கும் எல்லோருமே சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்கிற மாதிரியும் ரெசிபி செஞ்சு காமிச்சிட்ருக்கேங்க. அந்த வகையில் இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக், இது வெஜிடபிள் குழிப்பணியாரம் எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாங்க. என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்கிறேன். இப்போ குழிப்பணியாரத்துக்கு இங்கே தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. நம்ம மிச்சம் இருக்கிற வீட்டில் இருக்கிற இட்லி மாவோ தோசை மாவோ எது வேணால் எடுத்துக்கலாம். இதோட வந்து இது ஜவ்வரிசி. பொதுவாக ஜவ்வரிசி அதுலேயே போட்டும் ஊற வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி செய்யலான்னு செய்கிறதுக்காக நான் இன்னைக்கு காமிக்கிறேங்க. இது வந்து ஜவ்வரிசியை வந்து வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துட்டு வச்சுருக்கேன். வெஜிடபிள் குழிப்பணியாரத்துக்கு தேவையான காய்கறிகள் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட், குடமிளகா, முட்டைக்கோஸ், இதோட மலைச்ச பச்சை பயிறு இல்லைன்னா மலைச்ச மாத் பீன்ஸ். இப்போ இந்த பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வச்சுருக்கேங்க. இது நல்லா சூடான பிறகு முதல்ல சேர்த்துக்க போகிறது கடுகு. கடுகு நல்லா பொரியணும். பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மோர் மிளகாய் சேர்த்துக்கலாம், கிள்ளி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையை கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதோட வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறது தேவையான அளவு சேர்த்துக்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஹாஃப் ஃப்ரை ஆனால் போதுங்க. அதனால் இப்போ வந்து இதோட நான் வந்து சேர்த்துக்கிறது வந்து கேரட் சேர்த்துக்கிறேன். நல்லா எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபைனாக கட் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதோட குடமிளகாய், கேரட்டில் விட்டமின் ஏ இருக்குது, குடமிளகாயில் விட்டமின் சி. இதோட முட்டைக்கோஸ் சேர்த்துக்கலாம். எப்போதுமே நம்ம கலர் வைஸ் செலக்ட் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஒன்றில் இருக்கிற சத்து இன்னொன்றில் கிடைக்காது. அந்த மாதிரி செய்கிறப்போ எல்லா சத்துக்களும் நம்மளுக்கு ஒரே டிஷ்ஷில் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ கடைசியாக நான் சேர்க்க போகிறது முளைக்கட்டிய மாத் பீன்ஸ். இப்போ மாத் பீன்ஸ்னால் எல்லாருக்கும் தெரியும். அது நிறைய பேருக்கு வந்து இதனுடைய பேர் வந்து நரிப்பயிருங்க. பார்க்குறதுக்கு வந்து பச்சை பயிர் மாதிரியே இருக்கும், இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் கலராக இருக்கும். இதையும் நம்ம வந்து ஊற வச்சு முளை கட்டினா நல்லாயிருக்கும். இது இரும்பு சத்து மிக மிக அதிகமானது. இப்போ இந்த வெஜிடபிள்ஸ்க்காக ரொம்ப லேசாக அந்த வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் உப்பு போட்டுக்கிறேன். நிறைய போடலைங்க, ரொம்ப ஃப்ரை ஆகணும் அவசியம் இல்லை. ஹாஃப் ஃப்ரை ஆனால் போதுமானது. இப்போ இந்த வேக வச்ச ஜவ்வரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இதை சேர்க்குறப்ப நம்மளுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும். இப்போ இந்த ஜவ்வரிசிக்கு எந்த அளவு சேர்த்துருக்கோமோ அதுக்கு தகுந்த அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதோட வதக்கி வச்சுருக்கிற காய்கறிகள் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம மோர் மிளகாய் சேர்த்துருக்கோம், அதுவே நம்மளுக்கு காரம் சரியாக இருக்கும். நீங்கள் வேணால் பச்சை மிளகாய் கூட போட்டுக்கலாம். பொதுவாக இது நல்லா நொதிச்சு வந்திருந்தது, நல்லா இருந்ததுனாக்கா நம்மளுக்கு சோடா தேவையில்லைங்க. ஒருவேளை உங்களுக்கு கண் கண்ணாக வரலை அப்படின்னாக்கா கொஞ்சமாக ஒரு சிட்டிகை சோடா போடலாம். ஃபஸ்ட் டைம் போடுறப்ப மட்டும் இந்த அளவுக்கு எண்ணெய் போடலாங்க. அதுக்கப்புறம் இந்த அளவு கூட எண்ணெய் தேவையில்லை. லேசாக எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி வச்சிடலாம். இது நல்லா சூடான பிறகு இதில் ஊற்றிக்கலாம். மேலே வரைக்கும் போடலாம். பொதுவாக இந்த குழிப்பணியாரம் நம்ம பண்ணாக்கா மூடியால் மூடி வைக்கணுங்க. இதை வச்சுட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து மூடி வச்சுட்டு நம்ம பண்ணோம் சொன்னேங்களா, ஜவ்வரிசி சேர்த்ததுனால நல்லா உப்பி வரும். இப்போ பாருங்கள், இதை திறந்து காமிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி மாவு நல்லா உப்புன மாதிரி வரும். இப்படி வந்தால் தான் நம்மளுக்கு வந்து குழிப்பணியாரம் வந்து ஷேப் வந்து அந்த paniyaaram ஷேப்பில் இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ளாட்டாக இருக்கும், ஒரு சைடு மட்டும் உப்புன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னாக்கா இந்த மாதிரி போட்டால் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது இந்த மாதிரி ஒரு ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு கரண்டியோ ஸ்பூனோ எடுத்துக்கலாம். இதை வந்து இன்னும் கொஞ்சம் மாவு வந்து மேலே வந்து மாய்ஸ்சர் இருக்கிறப்பயே திருப்பி போடணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து அது குண்டாக வரும். அது ஃபுல்லாக வெந்ததுக்கப்புறம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி குண்டாக வராது. வேக வேக நம்ம பார்த்து திருப்பி விட்டுக்கணும். இப்போ இதை கீழ் பாகம் வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். கொஞ்சம் நிதானமான தணலில் வைக்கணும். இந்த பக்கம் ஃபஸ்ட்டு பக்கம் மூடி வைக்கணும். ரெண்டாவது தடவை திருப்பி போட்டதுக்கப்புறம் மூடி வைக்கக்கூடாது. இப்போ நான் வந்து எதுக்காக இதில் வெஜிடபிள் சேர்த்துருக்கேன் நிறைய பேர் நினைக்கிறாங்க. நம்ம கடையில் போய் சாப்பிட்றப்ப பார்த்தீங்கன்னா வெறும் குழிப்பணியாரம் தான் இருக்கும். இதில் நான் கடலைப்பருப்பு ஊற வச்சு போட மறந்துட்டாங்க. பொதுவாக அதுவும் போடுவோம். அது ஒரு மத்தியில் ஒரு கடிப்படுறப்ப ஒரு தனி டேஸ்ட்டு. இப்போ இதில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம வதக்கி சேர்த்துக்கிறப்ப எல்லா கலர் வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கோம். அதனால நம்மளுக்கு தேவையான வைட்டமின் சத்துக்கள் இதிலேயே கிடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெரியவங்க வந்து கொஞ்சம் வயசாக ஆக பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ் சாப்பிட்ற குறைச்சிடுவாங்க. அது ஸ்டீம் குக்கடாக இருந்தால் தான் சாப்பிடுவாங்க. ரொம்ப கரகரப்பாக இருக்கிறது அவங்களால சாப்பிட முடியாது. அப்படி இருக்கிறப்ப அவங்களுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு டிஷ்ஷை செலக்ட் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். வெறும் ஊத்தப்பம் மாதிரி பண்ணி கொடு, அதுக்கு ஒரு சின்ன சட்னி போகிறோன்னு சொல்லுவாங்க, ஒரு பொடி போகிறோன்னு சொல்லுவாங்க, அதிக காரம் வேண்டாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் அவங்களுக்கு. ஏன்னா வயதாக ஆக பார்த்தீங்கன்னா பல்லில் பிரச்சனை இருக்கலாம், அவங்கள ஜீரண மண்டலத்தில் பிரச்சனை இருக்கலாம். அது எல்லாத்தையும் அவங்க வந்து ஓவர் கம் பண்ணணும். அப்படிங்கிறப்ப நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பார்த்து நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் சத்துக்கள் இதில் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்தோம்னாக்க ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அவங்க வந்து குவான்டிட்டி குறைச்சிடுவாங்க, சாப்பிட்றத வந்து அளவு வந்து குறைச்சிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு ஜீரணமாகிற அளவுக்கு இருக்கணும். அதே நேரம் வந்து இது வந்து ஓவராக புளிக்க வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. முதல் நாள் இட்லி மாவு தோசை மாவு இருந்ததுன்னா மறுநாள் வந்து குழிப்பணியாரம் கொடுக்கலாம். அதாவது டீப் ஃப்ரைடு பஜ்ஜி, போண்டா, முறுக்கு அதுக்கெல்லாம் பதிலாக இது சாப்பிட்றது நல்லது. அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ இது பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் திருப்பி காமிக்கிறேன். குழிப்பணியாரம்னா இந்த மாதிரி குண்டாக இருக்கணும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சைடு வந்து ஃப்ளாட்டாக வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் அந்த மாதிரி டிப்ஸு சொல்கிறேங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. மிக சுவையான வெஜிடபிள் குழிப்பணியாரம் தயாருங்க. சின்ன சின்ன விஷயங்கள், அதாவது டிப்ஸ் மாதிரி நான் வந்து சொல்கிறத வந்து கவனமாக கேட்டுக்கிட்டாக்க யார் வேணால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். அதாவது வந்து ஹோட்டலில் போனவுடனே நிறைய பேர் சாப்பிட்றத பார்த்துருக்கேன். இட்லி, தோசை, ஊத்தப்பம், இல்லைன்னா குழிப்பணியாரம், அதுதான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுவாங்க. அடுத்ததான் வந்து நம்ம பூரி, யங்ஸ்டர்ஸ் இருக்கிறது தான் மற்றபடி பூரி, பட்டூரா அதெல்லாம். அதனால் வந்து அந்த குழிப்பணியாரத்தையே நம்ம வந்து டேஸ்டியாக பண்ணுறதுக்கு வீட்டில் கற்றுக்கிட்டோனாக்கா ரொம்ப சிம்பிள் தான், ரொம்ப ஈஸி தான், யார் வேணால் பண்ணலாம். ஹோட்டலில் வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட மாட்டாங்க, நம்ம வீட்டிலனா வெஜிடபிள்ஸும் சேர்த்து பண்ணலாம். அதனால் கூடுதலாக ஆரோக்கியம் கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.